தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இன்று கோவை மாநகர் மாவட்டத்திலே ரைசிங் யூத் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு இயக்கத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இதனுடைய நோக்கம் இளைஞர் காங்கிரஸிலே 35 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்களை காங்கிரஸ் கட்சியிலே இணைப்பதற்கு சம்பந்தமாகவும், மாவட்ட வாரியாக சட்டமன்ற வாரியாக இருக்கின்ற எங்களுடைய அமைப்பை வார்டு வாரியாகவும் பஞ்சாயத்து வாரியாகவும் எடுத்துச் செல்வதற்கு ஒரு முன்னெடுப்பாக இது இங்கு தொடங்கியிருக்கின்றோம். இதை தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட சுற்றுப்பயணமாக சென்று இளைஞர் காங்கிரசிற்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த புதிய நிர்வாகியை நியமித்து காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னணி அமைப்பான இளைஞர் காங்கிரஸை தமிழகத்திலே ஒரு வலுவான இயக்கமாக மாற்ற வேண்டும் என்ற முயற்சியோடும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்களுடைய ஆணையை ஏற்று ஒரு பூத்திற்கு 10 இளைஞர்களை சேர்க்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். அதை முதலிலே 5 நபர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி 10 நபர்கள் நியமிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதில் 5 நபர்கள் இளைஞர் காங்கிரஸ் சார்பாக கொடுக்க இருக்கின்றோம். அதுக்குரிய பட்டியலை தயார் செய்து மக்களை சந்தித்து இளைஞர்களை சந்தித்து இயக்கத்தில் வந்து அவர்களை சேர்க்க இந்த இயக்கம் வலுவாக செயல்படுத்துவதற்கான நோக்கமாக தான் இந்த கூட்டம்.
இதுவரைக்கும் இளைஞர் காங்கிரஸ்ல எவ்வளோ இளைஞர்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க?
இளைஞர் காங்கிரஸில் வந்து மொத்தம் 7 லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்க தமிழகம் முழுவதும். எலெக்ஷன் இல்லாத மித்த இயக்கங்கள் மாதிரி இல்லாமல் இளைஞர் காங்கிரஸ் தேர்தல் முறையில் வந்தது. அதிலும் அவர்கள் உறுப்பினராக வேண்டும் என்றால் டிஜிட்டல் மெம்பர்ஷிப், அதில் ஃபோட்டோ எடுத்து ஆதார் கார்டு என்க்ளோஸ் பண்ணி அந்த மாதிரி கொடுக்கும்போது 7 லட்சம் பேர் 2022 சேர்ந்தார்கள். அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் இதுக்கு முன்பாக போன சுற்றுப்பயணத்தில் கிட்டத்தட்ட 1,16,000 புதிய நபர்கள் இணைத்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் நிர்வாகிகளாக கிட்டத்தட்ட 2800 தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் இருக்கின்றார்கள். அதை இன்னும் வார்டு வாரியாக கொண்டு போகிறோம்.
2024ல உங்களுடைய இலக்கு என்னங்க?
2024 இதுதான் எங்களோட முதல் இலக்கு. பூத்தில் வாரியாக இந்த இயக்கத்தை கொண்டு போகிறது தான் எங்களோட.
2024 முடியறதுக்குள்ள எவ்வளோ பேர் இதில் சேர்க்கறதுக்கு நீங்கள் முன்னெடுப்பு?
மொத்தம் 60,000 பூத்து இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 20% இந்த இயருக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறோம்.